ஹலோ ஃப்ரெண்ட், வணக்கம். இன்றைக்கி ப்ரோக்கோலி ரெசிபி எப்படி செய்வோன்னு பார்ப்போமா? வீடியோக்குள்ளே வாங்க. ரொம்ப சுவையானது, சத்து உள்ளது, பெண் குழந்தைகளுக்கு ரொம்ப நல்லது. அதை தண்ணியை ஊற்றி கொதிக்கிற தண்ணியில் உப்பு மஞ்சத்தூள் போட்டு ப்ரோக்கோலியையும் சிறு சிறு துண்டாக வெட்டி போட்டு 5 நிமிஷம் வேக வச்சு எடுத்து வச்சுருங்க. அதுக்கப்புறம் சட்டியில் நீங்கள் முதல்ல இந்த சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சரியா? சட்டியில் எண்ணெயை ஊற்றி சோம்பு, கடுகு, வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், ஒரு வர மிளகாய் அதையும் போடுங்க. போட்டு வதக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு போட்டு நல்லா வதக்குங்க. அப்புறம் ஒரு பெரிய தக்காளி, அதில் சின்ன தக்காளியில் 2 தக்காளி போடுங்க. போட்டு உப்பும் போட்டு நல்லா வதக்குங்க, வதங்கிடும். அதுக்கப்புறம் ப்ரோக்கோலியையும் இதில் போட்டு வதக்கணும். கொஞ்சம் மஞ்சத்தூள், குழம்பு மிளகாய்த்தூள் 1.5 ஸ்பூன் போடுங்க. 1/4 ஸ்பூன் கரம் மசாலா, அதையும் நல்லா போட்டு வதக்கிட்டு கொஞ்சம் தேங்காய், முந்திரி, தேவைக்கேற்ப தேங்காய் கொஞ்சமாக போடுங்க. தேங்காய், முந்திரி, 2 வெங்காயம், ஜீரகம், சின்ன வெங்காயம் 2 போட்டு மிக்சியில் அரைச்சி அதையும் ஊற்றுங்க. ரொம்ப சுவையாக இருக்கும். செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.